திண்டுக்கல் அருகே காப்பிலியப்பட்டி ஏடி காலனியில் பூட்டிய வீட்டில் தபால் நிலைய பெண் ஊழியர் சடலம். கதவை உடைத்து மீட்ட தீயணைப்புத் துறையினர். சம்பவம் குறித்து தாலுகா போலீசார் விசாரணை. வியாழக்கிழமை மதியம் பனிரெண்டு மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் அருகே காப்பிலியப்பட்டி ஏடி காலனி பகுதியைச் சேர்ந்தவர் சாந்தி, வயது நாற்பத்தி எட்டு, மகள் வீட்டில் வசித்து வந்தார். இவர் கணவர் இறந்து பதினெட்டு ஆண்டுகள் ஆகியுள்ள நிலையில் பாலகிருஷ்ணபுரம் தபால் நிலையத்தில் பணியாளராக பணியாற்றி வந்தார். இவர் வழக்கம் போல் புதன்கிழமை இரவு உணவு உண்ட பின்னர் மாடியில் உள்ள வீட்டின் கதவை பூட்டி உறங்கியவர் வெகு நேரமாகியும் கதவை திறக்காததால் கதவை திறக்க முயற்சி செய்து கதவை திறக்க முடியாததால் உறவினர்கள் திண்டுக்கல் தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் கொடுத்தனர். தகவலின் அடிப்படையில் அங்கு விரைந்து வந்த மாவட்ட உதவி அலுவலர் மயில்ராஜ் தலைமையிலான தீயணைப்புத் துறையினர் உட்புறமாக தாளிட்டிருந்த கதவை உடைத்து உள்ளே சென்று பார்த்த பொழுது சாந்தி கட்டிலில் உறங்கிய நிலையில் சடலமாக கிடந்தார். இறந்த சாந்தியின் உடலை தீயணைப்புத் துறையினர் தாலுகா காவல்துறையினரிடம் ஒப்படைத்தனர். சாந்தியின் உடலை மீட்ட தாலுகா காவல்துறையினர் பிரேத பரிசோதனைக்காக திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் தபால் நிலைய பெண் ஊழியர் சாந்தி உட்புறமாக வீட்டுக்குள் இறந்து கிடந்த சம்பவம் குறித்து அவர் இயற்கை மரணம் அடைந்தாரா அல்லது தற்கொலை செய்து கொண்டாரா என்று போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.